குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே துணை, குருவே சரணம். என் அன்பு குழந்தையே, காரணமில்லாமல் இந்த பதிவு உன் கண்ணில் பட்டிருக்காது. அவ்வாறு உன் கண்ணில் பட்டிருந்தால் முழுமையாக கேள் தங்கமே. கஷ்டம் ஏனப்பா வருகின்றது, துக்கம் ஏனப்பா ஏற்படுகின்றது என்று அடிக்கடி நீ என்னை நினைத்து கேள்வி கேட்கின்றாய். இறைவன் என்பவன் இருந்தால் கஷ்டங்களும் துக்கங்களும் இருக்கக்கூடாது அல்லவா என்ற மனோபாவம் உன்னிடத்தில் தோன்றுகின்றது. அந்த விஷயத்தை அப்படியே மனதிற்குள் வைத்துக்கொள். சிறுவனுக்கு தாய் நடக்க கற்றுக் கொடுக்கின்றாள். நடப்பது எனக்கு வந்துவிட்டது என கருதி சிறுவன் தானே நடந்து கீழே விழுந்து விடுகின்றான். சாதனையில் இருக்கும்போது சாதித்து விட்டேன் என்று நினைத்தால் தாய் என்ன செய்ய முடியும்? உனக்கு துக்கம் ஏன் ஏற்படுகின்றதோ அதை போக்க இது இதமான மார்க்கமோ அதை நான் சொன்னேன். நடைமுறையில் கடைபிடிக்காமலேயே தெரிந்து கொண்டு விட்டேன் என்று நீ நினைத்தால் நான் என்ன செய்ய முடியும்? நடக்க கற்றுக் கொடுத்த தாயை மறக்காதே. தாய் சொல்லிய வார்த்தைகளை கைவிடாதே. அப்பொழுது நிச்சயம் நீ கீழே விழமாட்டாய். அவ்விதமாகவே நான் சொல்லிய விஷயத்தையும் கடைபிடி. சதா என்னை நினை. நான் நடத்துகின்றேன் என்பதை முழுமையாக நம்பு. எனக்கு அனைத்தும் தெரியும், என்னை நானாகவே வழி நடத்துகின்றேன் என்ற எண்ணத்தை உனக்குள் வரவிடாதே. நான் துணையாக இருப்பேன். உனக்கு மார்க்கத்தை எளிதாக்குகின்றேன். நீ நடக்கும் பாதையில் முட்கள் இருந்தால் உனக்கு முன்பாகவே அதை நான் களைந்து விடுகின்றேன். உன்னுடனே நான் வருவதை நீ மறந்தால் நான் என்ன செய்ய முடியும்? என் அப்பா என்னுடையவர் என்று நினை. நீ என்னுடையவன் என்று நான் கருதுகின்றேன். சுடர்விடும் தீபத்தை பார்க்காமல் இருளாகவே இருக்கின்றதே என்று நினைத்தால் நான் என்ன செய்ய இயலும்? தனிமையில் ஆறுதல் கூற யாரும் இல்லை என்று நினைக்காதே. உன் உள்ளத்துடனும் உன்னுடனும் எப்பொழுதும் நேரடி தொடர்பில் நான் இருக்கின்றேன். நான் இப்பொழுது கூறும் வார்த்தைகள் அனைத்தும் உனக்கு நிச்சயமாக நடக்கும். நீயே உன்னை தாழ்த்திக் கொள்ளாதே தங்கமே. உன் அருமை உனக்கு இப்பொழுது தெரியாது. அதை புரிந்து கொள்ளும் நாள் உனக்கு சீக்கிரமாகவே அமையும். அப்பொழுது நீ நினைத்த வாழ்க்கை, வரம், நலன் அனைத்தும் உனக்கு சுகமாக அமையும். இது உன் அப்பாவின் வாக்கு. எத்தனை சிறப்பாக குதிரை வண்டியை இழுத்தாலும் அதற்கு சாட்டையடி உண்டு. அதுபோல எத்தனை சிறந்த மனிதனாக நீ இருந்தாலும் உனக்கும் விமர்சனம் உண்டு. எனவே விமர்சனங்களை கண்டு நீ திகைக்காதே. அனைத்தையும் எதிர்கொள். அனைத்திற்கும் நிச்சயம் காலம் பதில் சொல்லும். உன்னுடன் நான் இருக்கின்றேன். விதி உன்னை வீழ்த்த நினைத்தாலும் சரி, கவலை கொள்ளாதே. நான் உன்னை ஜெயிக்க வைக்கின்றேன். நீ ஜெயிக்கும் வரை உன்னுடனே ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் இருப்பேன். என் கைகளை பிடித்து என் வேத வாக்கு ஒன்றே உன் வாழ்வு என்று வாழும் என் அருமை கண்மணியே, உன் வாழ்வின் அனைத்து நிகழ்வுகளையும் நான் உனக்காக செதுக்கி அதில் உன்னை அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ வைக்கின்றேன். எப்பொழுது நீ என் மீது நம்பிக்கை வைத்தாயோ அப்பொழுதே உன்னை சுற்றியுள்ள கெட்டவைகளை நான் அழித்து விட்டேன். இப்பொழுது நீ என் கைகளை பற்றிக்கொள். நான் இனி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை மட்டுமே கொடுப்பேன். என் செல்ல பிள்ளையே, தர்மத்தின்படி நான் தூய வாழ்க்கை நடத்துவதால் தான் இப்படி துயரங்களையும் கஷ்டங்களையும் மாறி மாறி சந்திக்கின்றேனா என்று நீ நினைக்காதே. நேர்மையாக வாழும் பொழுது சில இன்னல்கள் பிரச்சனைகள் அனைத்தும் வரத்தான் செய்யும். அதற்காக வழிநெறி தவறி வாழ்க்கையை நடத்துவது உன் அழிவை நீயே தேடிக்கொள்வதற்கு சமம். உன்னுள் இருக்கும் கவலைகளை முதலில் பிறரிடம் சொல்வதை நீ நிறுத்திக்கொள். ஏனென்றால் சிலருக்கு எப்பொழுதும் நீ கஷ்டப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்று உனக்கு கேடு நினைப்பவர்களிடமே நீ போய் உன் கவலைகளுக்கான ஆறுதலை தேடுகின்றாய். அப்பேற்பட்டவர்களோ உனக்கு முன்பாக உதடுகளில் மட்டும் வருத்தம் தெரிவித்து மனதளவில் நீ படும் துயரங்களைக் கண்டு மகிழ்ச்சி அடைகின்றார்கள். உன்னை எப்படி குழம்ப செய்து அதை அதிகப்படுத்தலாம் என்றும் யோசிக்கிறார்கள். உன்மேல் உண்மையான அன்பும் அக்கறையும் கொண்டவர்கள் யார் என்பதை முதலில் நீ புரிந்து கொள். அனைவரின் மீதும் அதீத அன்பு வைத்து உன்னுடைய வாழ்க்கையை நீயே வெறுக்கும் அளவிற்கு கொண்டு செல்லாதே. அதே சமயம் உன்னை சுற்றியுள்ளவர்களில் யார் நல்லவர்கள் என நினைத்து எல்லோரையும் சந்தேகமும் படாதே. அன்பையும் புரிந்து கொள்ளும் நேரம், சூழ்நிலை எல்லாம் நிச்சயம் வரும். எதற்காகவும் நீ விரக்தி அடையாதே. பயமின்றி உன்னுடைய இலக்குகளை நோக்கி சென்று கொண்டே இரு. யாரையும் நீ எதிர்த்து பேசாதே. எவரையும் துச்சமாக கருதாதே. சிலர் உன்னுடைய உண்மையான அன்பை புரிந்து கொள்ளாமல் குப்பையை போல் உன்னை தூக்கி எறிந்து விட்டார்கள் என்று நீ மிகவும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அதையே நினைத்து நினைத்து அழுது கொண்டிருக்கின்றாய். ஆனால் அவர்கள் உன்னை குப்பையில் தூக்கி போடவில்லை தங்கமே. அவர்களுக்கு வேண்டுமானால் நீ குப்பையாக இருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்தவரை என் குழந்தை தங்கம். நீ விழுந்த இடம் அவர்களை விட்டு தூரமாக நகர்ந்து சென்றதால் உனக்கு கிடைப்பது பெயரும் புகழும் தான். இப்பொழுது தெரிகின்றதா நீ எந்த இடத்தில் விழுந்திருக்கிறாய் என்று? அவர்களோ உன்னை சாதாரண மனிதன் என்று குப்பையில் தூக்கி எறிந்து விட்டார்கள். ஆனால் நீ கடவுளின் பிள்ளை என்பது அவர்களுக்கு தெரியாமல் போய்விட்டது. உன்னுடைய பெயரும் புகழும் உயரும் நிலைக்கு வரும் பொழுது அவர்களே உன் காலடியில் வந்து விழும் நேரமும் வரும். உன்னை துச்சமாக கருதியதை நினைத்து வருத்தப்படும் காலமும் நேரமும் கூடிய விரைவில் வரும். அவர்கள் உன்னை தூக்கி எறிந்ததனால்தான் நீ விவேகமாக இவ்வளவு முன்னேற்றத்தை அடைந்திருக்கிறாய் என்பதை அவர்கள் கூடிய விரைவில் உணர்வார்கள். எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் பொறுமையையும் பக்தியையும் நீ எப்பொழுதும் கைவிடாதே. பலன் கிடைப்பதில் தாமதமானாலும் நிச்சயமாக கிடைக்காமல் போகாது. எப்பொழுதும் உனக்காக உன் அப்பா நான் இருக்கின்றேன். உன்னை உயர்த்தி காட்டுவேன். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் உச்சரித்துப் பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். நல்லதே நடக்கும். குருவே சரணம், குருவே துணை.